இதுல ரொம்ப முக்கியம் வந்துட்டு என்னன்னா ஆம்புலன்ஸ் விஷயம். ஆம்புலன்ஸ் விஷயத்தை பத்தி பேசும்போது அவர் சொல்றாரு, ஒரு சில அறக்கட்டளைகளை பத்தி சொல்றாரு, அவங்க மூலமாவும் சில இது நாங்க பண்ணோங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேச வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்குங்க.
நம்ம வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு. அதை யார்ட்டையும் ஃபண்டிங் வாங்குவோ, காசு வாங்கி போலியாவோ அதுவாவோ இதுவாவோ கிடையாது.
உண்மையிலேயே வந்துட்டு பாலாவின் மீது ஒரு தவறு இருக்குன்னா தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். பாலா ஒரு குற்றம் செய்யறாரா, கண்டிப்பா அது தப்பு தான். இப்போ கருப்பு பணத்திலிருந்து காசை எடுத்துட்டு வந்து மக்களுக்கு கொடுத்தாலும் அது குற்றம் தான். நான் அதை இல்லைன்னு சொல்லல. நல்லது செய்யறான் அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்திலையும் நான் உங்களை வந்துட்டு வாய்மொழி இருக்க சொல்லல. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இப்படியே பேசி பேசி நல்லவங்க எல்லாருமே நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நாட்டுக்கு யார் நல்லது செய்ய முன் வருவா அப்படிங்கிற கேள்விதான் என்னுடைய இடத்துல இருக்கு. நியாயப்படி அவர் மீது நீங்க குற்றச்சாட்டை வைக்கும்போது அதற்கான ஆதாரத்தை எடுத்து வச்சு நீங்க பேசணும். காத்துல கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி நீங்க பாட்டுல அடிச்சு விடுறீங்க, அதற்கான ஆதாரத்தை எந்த இடத்துல நீங்க தெரிவிக்கலையே. அங்க போனாரு இங்க வந்தாரு, நான் வந்துட்டு பாக்குறேன் அவன் குறைஞ்சது ஐம்பது லட்சமாச்சு செலவழிச்சிருக்கணும், அவன் கொடுத்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ்வளவு பணம் அவனுக்கு எங்கேருந்து வந்தது? இப்படி எல்லாம் நிறைய கேள்விகள் அடுக்கடுக்காக வைக்கிறீர்கள் சார். உண்மையாகவே ஒருத்தன் வெளியே வந்து உதவி செய்ய வந்துட்டாலே அவனை உதைக்கிறது தான் இந்த தேசத்துடைய வேலை. அதனால தான் பல பேர் தெரியாம செஞ்சுட்டு போயிடுறாங்க. அது நல்லதுன்னு இப்பதான் எனக்கு தோணுது. நான் கூட நினைச்சேன் அஜித் சார் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய செய்யலாம் அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே சார் நீங்க மறைமுகமா பண்றது தான் சார் நல்லது. ஏன்னா இங்க இருக்கிறவங்க யாரும் உங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. எனக்கு ரொம்ப வேதனை என்னன்னா, பாலா பப்ளிசிட்டிக்காக பண்றான், பாலா வந்துட்டு இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்து தன்னை வந்துட்டு ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறான், இந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் சொன்னா கூட இன்னும் போய்கிட்டே இருந்துடலாம். ஆனா தேச விரோதிங்கிற மாதிரி நீங்க பேசக்கூடிய பேச்செல்லாம்.